Kaviyathara YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடும் அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.
இடைக்காடர் சித்தர் நட்சத்திர யோகத்தின் நிசப்த ஞானி. அவரின் தியானத்தை புரிந்து கொண்டால் மனம் விண்மீன் போல பிரகாசிக்கும் என்பதை அறிவீர்களா? சக்தி நிலையம் இடைக்காடு. காட்டின் நடுவே அமைந்த பரம்பொருள் தியான நிலம் இதுவே இடைக்காடு. இந்த இயற்கைச் சூழலில் இடைக்காடர் சித்தர் நட்சத்திர யோக தியானத்தில் ஆழ்ந்திருந்தார். காலத்தால் அழிக்க முடியாத சக்தி அதிர்வுகள் இன்றும் அந்த காட்டில் தங்கியிருக்கிறது என்று சித்த மரபுகள் கூறுகின்றன. சித்தரின் சக்தி. இடைக்காடர் விண்மீன் இயக்கமும் உயிர் ஓட்டமும் ஒன்றாக சம்பந்தப்பட்டிருப்பதை முதலில் கண்டறிந்த அதிசய யோகி. அவர் கூறியது, உயிர் நட்சத்திர சக்தியுடன் இணைகிறது. செல்லமாக சொன்னால், நட்சத்திர சக்தியை உயிரில் ஏற்றத் தெரிந்த ஞானி இதே இடைக்காடர். தியான உபதேசம். அவர் உபதேசம், உயிர் வெளிச்சத்தை காணும்போது மனம் தானாக அமைதியாகும். இதன் அர்த்தம் என்ன? உள்ளே ஒளி எழுந்துவிட்டால் வெளியுலக குழப்பம் தானாக மங்கிவிடும். அனுபவப் பலன். இடைக்காடரை நினைத்து சில நொடிகள் அமைதியாக இருந்தாலே மனத்தில் லேசான ஒளி தோன்றும். கவலை குறையும். உள்ளார்ந்த அமைதி பரவும். அவரின் அருள் மனத்தை விண்மீன் போல நிதானமாக ஒளிர வைக்கும் தன்மை கொண்டது. நமக்கான அருள். இடைக்காடரை கண்ணில் கொண்டால் மனம் ஒழுங்காகும். தியானத்தில் ஆழம் கிடைக்கும். உள்ளார்ந்த அமைதி நிதானம் அதிகரிக்கும். ராசி நட்சத்திர மாற்றத்தால் வரும் மன அலைச்சல் சாந்தமாகும். வணங்கினால் கிடைக்கும் நன்மைகள். அவரை நம்பிக்கை கொண்டு வணங்கினால் முடிவெடுக்கும் திறன் தெளிவாகும். உணர்ச்சிகள் சமநிலையில் இருக்கும். இரவு நேர மனக்குழப்பம் குறையும். நரம்பு தளர்ச்சி, மனசோர்வு அகலும். சிறப்பு குறிப்புகள். 18 சித்தர்களில் அமைதி விண்மீன் தியானத்தில் சிறந்தவர். நட்சத்திர இயக்கத்தை உயிர் சக்தியுடன் இணைத்த தனித்துவ யோகி. காட்டின் ஆழத்தில் மௌன யோகத்தில் வாழ்ந்தவர். உள் எழும் ஒளியே உண்மையான குரு என்று போதித்தவர். இடைக்காடர் சித்தரின் அருள் மனத்தில் விழுந்தால் உயிர், மனம், உடல் அனைத்தும் நிதானமான ஒளியால் நிரம்பும். அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும். ஓ.